Give me that f***ing here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing
ம்.
எங்க edapadi வீட்டுக்குள்ள இருந்து வர்ற மாதிரி
ஆமா, தலை சீவிப்போம். ம்.
ஒன்றும் இல்லை. நேற்று edapadi வீடியோவை பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அந்த ஒரு பழக்க தோசைலாம் துண்டு போட்டுக்கிட்டு மூஞ்சியை தொடச்சோம், மூஞ்சியை துடைத்தோம்.
மூஞ்சியை தொடச்சோம், மூஞ்சியை தொடச்சு அவங்க எப்படி சளி சிந்தினாரு அப்படின்றாங்களோ நாங்க அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ அதாவது இது மாதிரி துண்டு போட்டுக்கிட்டு வெளில வர்றதுங்கிறது வந்து ஒரு மரபா பண்பாடா இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தான்.
ம்.
ஆனால் எங்கேருந்து அது மாதிரி வருவாங்க, யார் வருவாங்க அப்படின்னு இல்லை பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
இவர் எதுக்கு வந்து டெல்லிக்கு போயிட்டு இது மாதிரி துண்டு போட்டுக்கிட்டு வரணும், மூஞ்ச மறைச்சிக்கிட்டு வெளியில் வரணும், அப்படி என்ன ஒரு குற்றத்தை இவர் வந்து அவர் பெருசாக பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான்.
ம். இல்ல, இந்த விஷயத்த முதல்ல பிரேக் பண்ணுது.
இல்லை, நம்ம ஆபாசமாக எதுவும் பேசலை.
ஆ.
அதாவது காவல்துறை கைது செய்து இழுத்துட்டு போகிறப்ப சில பேர் மூஞ்ச வந்து துண்டு போட்டு மறைச்சிப்பாங்களா, அந்த மாதிரி ஏன் edapadi மறைச்சிட்டாருன்னு தான் கேட்டோம்.
ம். ம்.
வேற எதுவும் நோக்கம் நமக்கு இதில் வந்து கிடையாது.
ஏன்னா அவர் உள்ள போகும்போதும் யாருக்கும் பேட்டி தரல, வந்தோடனையும் பேட்டி தரல.
ம் ம்
பேட்டி தந்திருந்தா ஒரு வேளை இதா இருக்கும். இல்ல.
போன முறை வந்து டெல்லியில் admk ஆஃபீஸை திறக்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் amitshah வை பார்த்துட்டு வந்தார்.
ம். மூணு கார் மாதிரி.
ஆமாம், மூணு கார் மாதிரி போய் பார்த்துட்டு வந்தார். இந்த முறை amitshah வை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனார்.
ம்.
போயிட்டோம், ஏன் நீ தான் உள்ளே போயிருக்கிறேன்னு தெரியாதா, நீ தான் வெளியில் வர போகிறேன்னு தெரியாதா, இதில் என்ன ரகசியம் வேண்டி கிடக்கு?
ம். இல்ல, இதுல admk IT wing வந்து முட்டு கொடுக்கறதான். அவர் சளி கூட சிந்திருப்பார் அப்படிங்கிற.
ம்
சளி அவர் சிந்தினாரா இல்ல?
என்ன இழவுங்க இது.
ம்.
ஒரு அமைச்சரை போய் பார்த்துட்டு வர, ஒன்றிய அமைச்சரை பார்த்துட்டு வர, சளி கூட சிந்தாமாத அளவுக்கு அப்படியே வந்து அடக்கிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு ஒரு கேள்வி வருமா வராதா?
ம். இப்போ நம்மளுடைய திமுக அமைச்சர்களும் போய் பார்க்குறாங்க, மினிஸ்டர்ஸை பார்க்குறாங்க, பார்த்ததுக்கான மெமரண்டத்தை வெளியில விடுறாங்க, இல்லை சொல்றாங்க.
ம் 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 ம்
அது மாதிரி சொல்றதுக்கு கூட உனக்கு ஒரு நாள் ஆகுதே ஏன்?
ம் ம் அதான் அவர் போய் பார்க்கறது ஒன்றும் குற்றம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இத்தனைக்கும் நீ கூட்டணியில தான் இருக்கிற, நான் வேற ஏதாவது வேற ஏதாவது தொடர்பா?
ம். நம்ம இவ்வளோ சொல்றோம், நம்ம இவ்வளோ சொல்றோமே, அந்த ஆள் வந்துட்டு எங்க கூட்டணி கட்சி, எங்களுக்குள்ள என்ன வேணா நடக்கும்னு சொல்லக்கூடிய ஆள் தான் அவர்.
கூட்டணியில் தானே இருக்கிற. ம் நடக்கட்டும்.
ம்.
அதான் என்ன நடந்ததோ அது வெளியில சொல்லுங்க.
ம்.
போன வாரம் செங்கோட்டையன் போயிட்டு வந்தார், அவர் எதுக்கு போனார் எதுக்கு போனார் ஒன்றும் தெரியல.
ரெண்டாயிரத்தி ம். ஹரித்வார். ம்.
இந்த வாரம் நீங்கள் போயிட்டு வந்திருக்கிறீங்க, அடுத்த வாரம் டிடிவி தினகரன் போக போகிறதா சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் சசிகலா போக போகிறதா சொல்கிறாங்க.
ம்.
லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே போகுது. என்னதான் நடக்குதுன்னு சொல்லுங்கள். அட்லீஸ்ட் எங்களுக்கு சொல்ல வேணாம், உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு சொல்லுங்கள்.
டிடிவி இன்னைக்கு அருமையான பெயர் சூட்டு விழா edapadi க்கு வச்சிருக்காரு.
ம் ம்
உன் பேர் இனிமேல் முகமுடியார் அப்படின்னு.
ம் இரும்பு கை முகமூடியா? அது என்ன ஒரு முகமூடி, இப்போ பழைய முகமூடி ஒன்று சொல்லுவாங்களே காமிக்ஸில், ஆ இது மாதிரி ஏதோ ஒன்று.
ஏ இரும்பு கை மாயாவி இல்லை அது? ம். இப்படியாக இருக்கு. ஒரு காலத்துல அருண் ஜேட்லியை வந்து போயஸ் கார்டன்ல மீட்டிங் கொடுக்காம வெயிட் பண்ண வச்ச கட்சி தான்.
ம் ம் ஒன்றிய அமைச்சர்கள் சென்னைக்கு வருவாங்க, ஜெயலலிதா அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காது.
ம். ம்.
அது ஒரு காலம். அதிமுக அப்படியும் இருந்த ஒரு காலம் அது.
ம்.
அது
அந்த அம்மா இதுவரையும் போய் பார்த்த ஒரே ஆசாமின்னா ராமதாஸ் மட்டும்தான் கூட்டணிக்காக.
ம் ம் நம்பர் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயகன் தெரு, தேனாம்பேட்டை, வன்னிய தேனாம்பேட்டை, வெறும் தேனாம்பேட்டை இல்லை, வன்னிய தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு.
வேற யாரையும் போய் பா ம். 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 ம்.
அந்த முகவரி. அந்த முகவரி ஒரு பஞ்சாயத்துக்கு வந்துருக்குது.
ம். ஆமா, அது வேற வந்திருக்கு, அது பேசுவோம்.
ஆ.
இப்படி இருந்த அதிமுகவை இன்று வந்து மாறி மாறி போய் போய் பேசி இப்படி வந்து அந்த கட்சியை, அண்ணா பெயர் தாங்கிய கட்சியை, திராவிடம்ன்ற பெயர் தாங்கிய கட்சியை நீ வந்து இப்படி இழிவு இழிவுபடுத்துறீங்க அப்படின்னா
ம். ம். கெத்தா இருந்த அதிமுக இன்னைக்கு ராசாதி சவுண்ட் சர்வீஸ் மாதிரி ஆகிப்போச்சு.
ம் ரொம்ப ஆபாசமா இருக்கு. நம்ம எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்னே வந்து இது இருக்கு.
இல் இல்லை, நம்ம சாதாரணமாக பேசினாலே அது டபுள் மீனிங்காக புரிந்து கொள்ளப்படக்கூடிய ஆபத்து இருக்கேங்கிறதா நம்ம பிரச்சனை.
ம். இந்த அதிமுக தொண்டர்கள் யாரோ துண்டை போட்டு வீட்டுல இருந்து வெளியில வர மாதிரி ஒரு கார்ட்டூன் படம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அங்க வெளியில உட்கார்ந்து இருக்கிற லேடி யாருன்றது தெரியல.
ம்.
அது ஒரு சாயலுக்கு நம்ம சொல்லிடலாம், அப்புறமேல அவங்க மனசு வருத்தப்படுவாங்க.
மனசு வருத்தப்படுவாங்க.
ம்.
ஏதாவது வாயில வந்துட போகுது.
<laughs>
எம்ஜிஆர் எங்கே போனார், எங்கே வந்தார், இதெல்லாம் பழைய கிசு கிசுக்கள் எல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சோம்னா நல்லாவா இருக்கும்.
ம். ம். ஏதோ நீங்க எங்க வரவணையார் வரல.
அவர் வந்திருந்தாருன்னா இப்போ எவ்வளோ பீப்பு போட வேண்டியிருந்திருக்கும்.
ம். நான் ம். ஆனா நாகரிகம் கருதி நாங்க வந்து அதை கைவிடுறோம்.
ஆமாம். ம்.
அடுத்ததா நீங்க சொன்ன அந்த பஞ்சாயத்து,
ம், ஆமாம். அது அது என்ன பஞ்சாயத்துனே புரியலைங்க. அதிமுக பஞ்சாயத்தை விட பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது.
அதான் modi தலைமையிலான பாஜகவோட கூட்டணி வச்ச எல்லா கட்சிகளும் உடையுது. எதிர்கட்சிகளை இடி வச்சு சிபிஐ வச்சு துவம்சம் பண்றாங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளை வந்து இப்படி உடைக்கிறாங்க.
ம்.
நவீன் பட்நாயக்கா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், இப்ப அதிமுகவா இருக்கட்டும், எல்லாம்.
ஆவாரம் பூன்னு ஒரு படம் வந்துச்சு, ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
அந்த படத்தில் கவுண்டமணி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போவார், தெரியுமில்ல?
ம். ம்.
அந்த மாதிரி வேலையை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது இப்ப நேத்து அருள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அட்ரஸே மாத்திட்டாங்க, தலைமை அட்ரஸை. அந்த வந்த த அக்னாலேஜ் பண்ண மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டதுல தலைவர் தான் இருக்கு, அதுல அன்புமணி பேரும் இல்ல, ரா ராம T Nagar address இருக்கு, தேனாம்பேட்டை அட்ரஸ் இல்ல, தேனாம்பேட்டை அட்ரஸ் இருக்கு இல்ல.
ம். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு அது ஒரு T Nagar address. ஆமாம், தேனாம்பேட்டை அட்ரஸ் இல்லை. இதுவரைக்கும் தேர்தல் கமிஷனுடனான கரஸ்பாண்டன்ஸ் எல்லாமே தேனாம்பேட்டை அட்ரஸில் தான் இருக்குது அப்படின்றாங்க.
ம்.
அது தேனாம்பேட்டையில் பெரிய மாளிகையெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன வீடு அது.
இப்படி ம்.
ஆரம்ப காலத்தில் அதுதான் வந்து பாமகவுடைய தலைமை அலுவலகமாக இருந்தது.
ம்.
இன்னைய வரைக்கும் ரெஜிஸ்டர்டு ஆஃபீஸாக வந்து அதை தான் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புதுசாக லெட்டர் வந்து தேர்தல் கமிஷன் வந்து டி நகர் அட்ரஸ்க்கு கொடுத்துருக்கு.
ம்.
இவங்க எங்களுக்கு தெரியாமல் டி நகர் அட்ரஸை எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த டி நகர் அட்ரஸுங்கிறது வந்து அன்புமணியுடைய வீடு அப்படின்னு சொல்லப்படுது, இன்னொரு வீடுன்னு சொல்லப்படுது.
ம். இன்னொரு வீடு. ம். இப்படியாக அந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. நேற்று நம்மளுடைய டிசிஎம் கூட சேலத்தில் நிகழ்ச்சி நடத்தும் போது அருள் ராமதாஸ் ஃபேக்ஷனும் இன்னொரு எம்எல்ஏ அன்புமணி ராமதாஸ் ஃபேக்ஷனும் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு செய்த நல்ல திட்ட உதவிகளுக்கு நன்றி நன்றி நன்றின்னா பாடிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
அவர் என்ன சொன்னார்னா, இதுவரையிலும் கூட்டணியில் இல்லாத அப்படின்னு சூசகமாக ஒன்று சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அரு அருளை பார்த்து தான் சொல்கிறார் அவர்.
ம்.
இங்கே இப்படி ஒரு பிரளயம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அநேகமாக அன்புமணி ராமதாஸ் வந்து BJP யோட தான் அலையன்ஸ் போவார், எங்கள் மம்மி மேலே சத்தியம் அப்படின்னு சுமந்த் வேற சத்தியம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஒரு காலத்தில்
இல்ல, அன்புமணி ராமதாஸ் BJP கூட்டணிக்கு போவார், ஓகே.
ம்
BJP கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக எங்க போக போகுது?
ம் தெருவுக்கா போரு
அதிமுக தேர்தல் வரைக்கும் BJP கூட்டணியில் இருக்குமா?
ம் அதிமுகவே இருக்குமா, இரட்டை அலை இருக்குமா அப்படின்னு நம்ம கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க.
அந்த ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. ம். இருக்குமா? ம். மக்கள் கேட்கிறார்கள்.
ஏன்னா இப்போ கலைஞருக்கும் ஜெயலலிதாக்கும் மிகப்பெரிய அரசியல் ரிஃப்ட் இருந்தாலும் செல்வி ஜெயலலிதான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தார் இல்லையா?
ம்.
அறிக்கையிலையுமே செல்வி ஜெயலலிதா இருந்தாரு, அம்மை அம்மையார் ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதான்றத இது பண்ணாங்க.
ம். அம்மையார் ஜெயலலிதான்னு சொல்லுவார்.
திருமதின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை.
ம்.
இப்போ ஒரு அம்மா ஜெய ஜெயலட்சுமின்னு அது போய் ஒன்றிய அமைச்சரை போய் பார்த்துட்டு, இதே amitshah வை பார்த்துட்டு நான் தான் அம்மா ஜெயலலிதாவோட மகள் அப்படின்னு கிளைம் பண்ணும்போது உண்மையிலேயே ஜெயலலிதா மேல பற்றும் பாசமும்
ம். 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 அன்பும் மரியாதையும் ஏதேதோ.
அன்பும் மரியாதையும் இருந்தது அப்படின்னா இப்போ வரையும் எவனும் வாயை திறக்கல.
ஆ. ம்.
எப்படி வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்களை வந்து வரும் நீங்க வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து அங்கீகரிப்பாரு, இது அநாகரிகம் இல்லையா ம் அப்படின்ற ஒரு கேள்வியை கூட
நான் ஜெயலலிதா பொண்ணுன்னு சொல்லிட்டு வரும், அதை போயிட்டு ஒன்றிய அமைச்சர் வந்து பார்ப்பாரு. ம். கூட்டணி தர்மமா? ம். ஈவன் ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகளான ஜே தீபாவை கூட அவர் பார்க்கக்கூடாதுங்கிறதா கூட்டணி தர்மம்.
ம் இல்ல நீ ஜெயதீபா பாரு, ஜெயதீபா வந்து ஜெயலலிதாவோட அண்ணன் மையன் எல்லாத்துக்கும் தெரியுமே, அது ஜெயலலிதாவே ஒத்துக்கிட்டாச்சே.
ம்.
இப்பயுமே வந்து ஜெயலலிதா இழிவுபடுத்துறது வந்து BJP தான் இல்லையா?
ம். ம்.
ஜெயதீபா போய் ஒன்றிய அமைச்சர் பார்க்கல நம்மளுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அந்த அம்மா
நமக்கு ஒன்றும் கிடையாதுங்க, அதிமுகவுக்கு பிரச்சனை இல்லை.
அது இல்ல,
அந்த மாதிரி நான் edapadi தலைமை ஏற்றுக்கிட்டு அதிமுகவில் இருக்குது ஜே தீபா.
ஒரு முன்னாள் முதலமைச்சரை ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரை ஒன்றிய அமைச்சர் இழிவுபடுத்தியிருக்கார் விஷயம்.
இது சிறுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இது. ம்.
இப்ப எப்படி கலைஞர் வந்து ஸ்ரீலங்கா நியூஸ் பேப்பர் ஒன்று ஜெயலலிதாவை சிஎம்ஆ இருக்கும்போது இழிவுபடுத்திச்சோ, அவர் அறிக்கை விட்டார் எதிர்த்து, ஸ்ரீலங்கா எதிர்த்து அறிக்கை கண்டனத்தை தெரிவிச்சது.
ம். திமுக அன்னைக்கு வந்து மிக கடுமையான கண்டனம் தெரிவிச்சது.
அது போலதான் இதுவும். ஜெயலலிதாவால் பல பாதிப்பை திமுகவினர் சந்தித்தாலும் அந்த அம்மா வந்து
ஜெயலலிதாவுடைய கண்ணியம் வந்து சிதைக்கப்படக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தார்கள்.
கூடாதுன்றதுல, ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், அது வந்து வஞ்ச புகழ்ச்சிக்காக சொல்லலை, உண்மையிலே தான் சொல்றோம் இல்லையா? அப்படி வந்து ஒரு கூட்டணி இப்படி இருக்கு.
ம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அணில்கள் அணில்களுடைய அட்டகாசம் அது வந்து கொஞ்சம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது.
ம் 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 காலையிலே என்ன
ஆ ஏன் காலையிலேயே வந்து திமுக மாநாட்டு திடல்ல ஆட்களே வரவில்லை டேய் பைத்தியமே, மாநாடே ஆறு மணிக்கு தான்டா, ஆறு மணிக்கு தான்டா எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவனுக்கு புரியல.
ம் ம். ம்.
நாங்கள் எங்கள் மாநாட்டுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே போய் உக்காந்துட்டோமே அப்படின்றானுங்க.
இது என்ன மார்னிங் ஷோவாடா பைத்தியமே?
இது என்னடா மார்னிங் ஷோ படமா, இது என்ன ஜனநாயகன் படமா?
ம். நீ போனியே, அங்க வந்து விஜயை தவிர எவன் பேசுனான்?
ம் விஜயாவது பேசணும்னா முதல்ல அது அந்த கேள்வி இருக்குது. விஜயா பேசினாப்லையா?
இல்ல இல்ல, இந்த மதுரை மாநாட்டுல விஜய் மட்டும் தான் பேசினா, இன்னொன்னு லூஸ் மோகன் பேசினான்னு வைங்க.
ஆ ம்
லூஸ் மோகன் வந்து காம்பேர் பண்ணிருந்தான். ஒரு மாநாடுனா முதல்ல தீர்மானம் நடத்தணும், கான்ஃபரன்ஸ் போடணும்.
மாநாடுனா என்ன, பொதுக்கூட்டம்னா என்ன, தெருமுனை கூட்டம்னா என்ன, பிரச்சாரம்னா என்ன, எதுவுமே தெரியாம ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறான்.
ம். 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 ம்.
அந்த கட்சிக்கு பின்னாடி ஒரு ஆயிரம் பைத்தியக்காரன் போயிட்டு இருக்கிறான்.
ம்.
வேற என்னத்த சொல்றது?
இன்னொன்னு மீடியா வந்து என்ன சொல்லுதுன்னா, விஜய் பார்க்க மக்கள் திரண்டனர், மக்களா வந்து கக்கூஸ் கூரை மேலாம் ஏறி நின்னது
ம் ஆ மக்களா வந்து கிரீஸ் தடவப்பட்ட கிரில் கேட்டு மேலே ஏறினது.
ஏறினது.
ஏன்னா மக்கள் என்ன பைத்தியக்காரர்களா?
இல்ல தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம கக்கூஸ்குள்ள போய் தண்ணி குடிச்சதெல்லாம் மக்களா இல்ல அவங்க ரசிகரா?
மக்களா
யார் காதல சுற்றில்?
மக்கள் வந்து திரண்டனரா?
ம்.
பைத்தியங்கள் திரண்டதுன்னு சொல்லிட்டு போ.
ம்.
அது வந்து இப்போ எல்லா நடிகர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அது ஒரு கவர்ச்சி தான். ஒரு நடிகரை பார்ப்பதற்கு மக்கள் திரள்வது என்பது கவர்ச்சி தான். இது நாடு முழுக்க நாம் வந்து பார்த்துருக்கோம். நாம் சிரஞ்சீவிக்கு பார்த்துருக்குறோம், ஏன் பவன் கல்யாணுக்கு பார்த்துருக்குறோம்.
ம்.
பவன் கல்யாண் ஒரு அரசியல்வாதி ஆனதுக்கு பிறகுதான் ஜெயிக்கவாது முடிஞ்சுது. அவர் அதுக்கு முன்னாடி வந்து வெறும் நடிகராக தன்னை வச்சுட்டு அந்த கவர்ச்சியை வைத்து அவர் வந்து மேலே போகலான்னு நினச்சி அவருக்கு கடந்த தேர்தல்கள்லாம் என்ன ரிசல்ட் கிடைச்சதுங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். அவர் ஒரு அரசியல்வாதியாக மாறி அரசியல் கட்சிகளோட கூட்டணி வச்சு முழுக்க அரசியல் பேசி தான் இன்னைக்கு வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கிறாரு.
ம்.
நீ வந்து பவன் கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுற, பவன் கல்யாண் நடிச்ச படத்தெல்லாம் ரீமேக் பண்ணி இங்கே ஹிட்டு கொடுத்தா ஆளு, அது எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
பவன் கல்யாணை அரசியலை நீ ரீமேக் பண்ணோம்னா பவன் கல்யாண் எப்போ சறுக்குனாரு, எதனால சறுக்குனாரு, இப்போ எதனால ஜெயிச்சு இருக்கிறாரு, இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வா. அரசியலை வந்து கத்துக்கிட்டு வா.
இல்ல இப்ப விஜய் வந்து பெரியாரை பேசுறனால தொண்டர்கள் எல்லாம் பெரியாரை பேசுறாங்கன்னு இல்லை. விஜயே முதல்ல பெரியாரை பேசுறது இல்ல.
விஜய் வந்து கொள்கை தலைவர்கள்னு ஒரு அஞ்சு தலைவர்களை வச்சிருக்கிறாப்ல.
ம். ம்.
அந்த அஞ்சு தலைவர்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லிட்டு இதுவரை நடந்த ரெண்டு மாநில மாநாடு அப்பப்போ எங்கேயாவது பேசுறாரு இல்லையா, எதுலையாவது பேசியிருக்கிறாரா?
ம். ம்.
அவருக்கு ஏதாவது இந்த தலைவர்களை பற்றி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
ம்.
ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு தலைவர், ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு தலைவர், அப்படிதான் அவர் வந்து கொள்கை தலைவர்களை அவர் வந்து வடிவமைச்சிருக்கிறாரே தவிர்த்துட்டு, அதுவும் அந்த தலைவர்களை விஜய் எடுத்து ஏற்றுக்கணுங்கிறது கூட கூட இருந்த ஆட்கள் சொன்னது தானே தவிர்த்துட்டு விஜய்க்கு அந்த அளவுக்கு ஏதாவது அறிவு இருந்திருக்கா?
ம். விஜய் வந்து இந்நேரம் வந்து சாவர்கரையும் சுபாஷ் சந்திர போஸையும் பெ- பெருமைப்படுத்தியிருந்தா அவர்களுடைய ரசிகர்களும் அதே தான் இது பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க.
அது எதை இது பண்ணியிருப்பாங்க?
ஏன்னா விஜய் பின்னாடி திரண்டு இருப்பது வந்து ஒரு கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்ட ஒரு கூட்டம்.
ஒரு கூட்டம், அவ்வளவுதான். அந்த கவர்ச்சி ரொம்ப நாளைக்கு இருக்காது.
இப்ப ஆஹ் இப்ப விஜய்
நீ வேலை வெட்டிக்கு போனோம்னா சரியா போகணும்னு வச்சுக்க.
இதே ஷோல நம்ம விஜய் பெரியார் பத்தி பேசும்போது நம்ம பாராட்டியிருக்கோம், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அவ இப்போ வந்து திமுக திட்டுறனால இது இல்லை.
ம்.
நீ வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் தொடர்ந்து பேசணும், உன்னால பேச முடியலையா?
ம்.
உனக்குன்னு கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு நீ வந்து பாசறை கூட்டம் நடத்து, உனக்கு அதுக்கு வக்கில்லை வகை இல்லை.
ம். அவங்கள வச்சு பேசு. ம். தொடர்ச்சியா நீட்டு பத்தி பேசு, தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தி பேசு.
ஆ ம்
ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்காமல் மாநில அரசாங்கங்களை வஞ்சிக்கிறது. தமிழ்நாடு அரசை மட்டும் கிடையாது, எல்லா அரசாங்கங்களையும் வஞ்சிக்கிறது. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் நிதி இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. கல்விக்கு காசு கொடுக்க மாட்டேன்றான்.
ம்
தமிழ்நாடு வந்து கல்வியில வந்து முன்னேறிக்கிட்டு வருதுங்கிறதுனால காண்டு பிடிச்சி போய் கல்விக்கு காசு கொடுக்க மாட்டேன்றான். அதுக்கு என்னடா காரணம்னா, உன் மாநிலத்துல ஹிந்தி இல்லை, அதனால நான் காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். இதை பத்தியெல்லாம் கேளு.
இப்போ திமுக மீது திமுகவை பிரியப்பட்டு எல்லோரும் வாக்களிக்கவில்லை. பாஜக மீது உள்ள வெறுப்பை திமுக வந்து அறுவடை செய்து, உண்மை அதுதான், அரசியல்ன்றது அதுதான் இல்லையா?
ம். உண்மை. அரசியலுங்கிறது அதுதான். ம்.
அது போல நீ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவை விட மிக வலுவாக நீ வந்து ஒன்றிய அரசை இது பண்ண வேணும்.
பேசணும். நீ வந்து திமுகவை மட்டும் பேசுவது உனக்கு வந்து பிரயோஜனப்படாது. அது என்ன பண்ணும்னா, அதிமுகவுக்கு இயல்பாக விழ வேண்டிய வாக்குகள் இருக்குல்ல, அதை உன் பக்கமா திருப்பி விடலாம்.
ம் ம் ம்
நாம் தமிழருக்கு விழ வேண்டிய வாக்குகள் இருக்குல்ல, சொச்சு கொஞ்ச நெஞ்ச வாக்குகள் இருக்குல்ல, அதை உன் பக்கம் திருப்பி விடலாமே தவிர்த்துட்டு திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உனக்கு வாக்குகள் வேணும்னா நாங்களே ஐடியா சொல்லி கொடுக்குறோம், பாஜகவை பேசு.
ம் <laughs> ம் அதுதான் மேட்ரு.
ம்.
அப்பதான் திமுகவே இன்னும் முப்பது வருஷம் ஆள போறது இல்லை இல்லையா?
ம். ம்.
ஒரு ஆல்டர்னேட் வேணுன்றப்போ விஜய் இருந்தா ஒரு ஸ்டேட் பார்ட்டி எமர்ஜ் ஆகிறத நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அது எப்படியான ஸ்டேட் பார்ட்டியா இருக்கணும்னா, அண்ணாவையும் பெரியாரையும் மிஸ்அப்ராப்ரேட் பண்ண admk மாதிரி இல்லாம ப்ரோ அண்ணா ப்ரோ பெரியாரா இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு திராவிட கட்சியாக இருக்கணும்.
ஒரு நிஜமான ஒரு திராவிட கட்சியாக இருக்க வேண்டும். திமுகவுக்கு போட்டியாக ஒரு கட்சி வர வேண்டுமானால், திமுகவை ஒரு கட்சி வீழ்த்த வேண்டுமானால், அது திமுகவை விட கொள்கை பிடிப்புள்ள திராவிட இயக்க கருத்துக்களை வந்து திமுகவை விட மிக தீவிரமாக பின்பற்றக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இருக்க முடியும்.
ம் ஆம் ம் அதுக்கு விஜய் வந்து அது சார்ந்த ஆட்களிடம் ஆலோசனை கேட்கணும்.
ம்.
அவருடைய அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் விஜயை மில்க் பண்றக்கூடிய ஆட்கள்.
ம். ஒருத்தன் யூடியூப்ல ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு வந்து யாரு காசு கொடுத்தாலும் அவன் வாயை வாடகை விடுறவன், அவனை கூட வச்சுட்டு இருக்கிற.
ஆ ம் அவன் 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 தான் வந்து செந்தில் பாலாஜி இடி வழக்கில் சித்திரவதைப்படுகிறார், இத்தனை நாள் சிறையில் இருந்தால் நானூறு சொச்சம் நாள் இருந்தால்ன்றான்.
ம். ம்.
அதே வாய் ஒரு ஆறு மாசம் இப்ப இங்க வந்த பிறகு இடி ஏன் திமுகவை யாரும் கைது செய்யவில்லை, திமுகவின் முக்கிய தலைவரை ஏன் கைது செய்யவில்லைங்கிறான்.
ம். ம். ம்.
அப்போ விஜய் மேலே இடி ரைடு அடிச்சாங்கல்ல.
ஏன் விஜயை கைது பண்ணல? ஏன் விஜயை ஏன் கைது பண்ணல?
ம்
ஐடி ரைடு வந்துச்சுல, ஐடி ரைடு வந்தவரையே உன் கட்சியில நீ சேர்த்து வச்சிட்டு இருக்கிற நீ.
இன்னொன்னு மார்டின் மருமகன், அவன் இருந்து நேத்து பண்ணது வந்து உச்சக்கட்ட சில்லறத்தனம்.
ம்
நீ வந்து அண்ணாவை அண்ணா பேசுனதை ஏஐ பண்ணு, இல்ல அண்ணாவோட எழுத்துக்களை ஏஐ பண்ணு.
ம் ம் ம்
அண்ணா வந்து விஜயை பாராட்டி பேசுவது போல் இது பண்றது வந்து உள்ளபடியே மிகவும் கேவலமான.
எல்லா கட்சியில இருந்து இந்த சில்லற பையனை ஏன் துரத்தி விடுறாங்கன்னு புரியுதா?
ம் இல்ல இதே சில்லறத்தனத்தை நீ வந்து அண்ணா வந்து திருமாவை பாராட்டியது போல் இருந்தா கூட ஓகே, அக்செப்டபிள். ஏன்னா அவருக்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டவர், இவ்வளவு தூரம் பேசுபவர்.
அவர் திராவிட இயக்க கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்.
இல்ல அம்பேத்கர் வந்து திருமா தோளை தட்டி கொடுத்து பாராட்டுவது போலோ இல்ல பெரியார் பாராட்டுவது போலோ பண்ணட்டும். நீ திமுக மேலே பண்ண வேண்டாம் சார்.
நீ கோட்டு படத்துல பண்ண மாதிரி நீ வந்து ஒரு ஏஐ பண்ணி காமிச்சனா இதுனா சினிமாவா?
ஆஹ் யார வந்து நீ இது பண்ற? அதாவது விஜய் அன்டெஸ்டட் மட்டும் இல்ல, எலெக்ஷன்ல விஜய் வந்து இதுவரையும் தன்னுடைய முழு எஃபிஷியன்சியை வச்சு BJP யை எதிர்க்காதவர்கள். இங்க இருக்கிற பெரியாரோ அம்பேத்கரோ ஈவன் காமராஜரே இருந்தாலும், காமராஜர் ஒரு செக்குலர் லீடர். அவர் தன் வீட்டை ஆர் எஸ் எஸ் வந்து எரிச்ச போது கண்டிச்சவர் அவர் இல்லையா? அப்படிப்பட்டவர்களே போரிட்டவர் காம அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆர் எஸ் எஸ் உடன் போரிட்டவர் காமராஜர். இதை வந்து நம்ம மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ஏன் ஈவன் நேருவே ஆர் எஸ் எஸ் ஐ பேர் சொல்லி எதிர்த்தவர்களில் பெரியாரை விட அதிகமாக எழுதியவரும் பேசியவரும் நேரு.
நேரு.
நேருக்கு அடுத்து இன்னைக்கு பேசுறவரு ராகுல் காந்தி இல்லையா? அந்த ஒரு இடைவேளை இருக்கு. நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தியோ ராஜீவ் காந்தியோ இல்ல சோனியா காந்தியோ வந்து ஒரு அன்ற ஒரு ரெஸ்ட்ல தான் இருந்தாங்க. இப்போதைக்கு சித்தாந்த ரீதியாக நேருக்கு அப்புறம் தேசிய அளவில் பேசக்கூடிய ஒரே தலைவர் ராகுல் காந்தி
ஏன்னா தேசிய அளவில் ஆர்எஸ்எஸ் உடைய ஊடுருவல் அந்த அளவுக்கு இருக்கு, அந்த காலத்துல இருந்தே இருக்கு.
இருக்கு. சூடுபட்டவரும் ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி. நம்ம ஊர்ல ஆர்எஸ்எஸ் காரனுங்க காமெடியனுங்க கோமாளியனுங்க அப்படின்னு இருந்தாலும் கூட திமுக மட்டும் ஏன் தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் எதிர்த்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத வந்து மற்ற கட்சிகள் வந்து பார்க்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த ஆபத்தை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு டெல்லி பற்றி எரிகிறதுனா அந்த தீ தமிழ்நாட்டை, சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகாது.
ம்
ஒவ்வொரு ஸ்டேட்டா விழுந்துகிட்டு இருக்குது. பல தலைவர்கள் வந்து செக்யூலர் நம்ம நினைச்ச பல தலைவர்கள் இன்னைக்கு அவனுங்க காலடியில விழுந்து கிடக்குறானுங்க.
ம்
பணத்துக்காக, பதவிக்காக, எது எதுக்கோ ஆசைப்பட்டு விழுந்து கிடக்குறானுங்க. அந்த ஆபத்தை வந்து நம்ம பாக்குறோம்.
வீழாத ரெண்டே கட்சி, வீழாத ரெண்டே கட்சி, ஒன்னு லல்லு ஓடுது, இன்னொன்னு திமுக ஓடுது இல்லையா?
ஆமா,
இப்ப அகிலேஷ் யாதவ் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவரும் வந்து ஒருவேளை அவங்க அப்பா இருந்தாருன்னா சரியா இருந்திருக்காது. அகிலேஷ் யாதவ் வந்து ரெபல் பண்றாரு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் BJP க்கு எதிராகவும். இந்த மூணு கட்சி தான் உண்மையிலேயே பாஜகவை எதிர்க்குது. இன்னொன்னு
வெறும் அரசியல் ரீதியாக மட்டுமான எதிர்ப்பு கிடையாது, சித்தாந்த ரீதியான எதிர்ப்பு.
சித்தாந்த ரீதியாக இதுவரையும் பார்ப்பனிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு கூட வேண்டாம், பார்ப்பனிய எதிர்ப்பை தவெக பேசுகிறதா என்றால் இல்லை. போய் அரியலூர்ல இருந்துட்டு நீ வந்து சொல்ற பாஜகவின் மறைமுக கூட்டாளி திமுக அப்படின்னு. ஆராசான இந்தியா கிளிட்ஸ நாக்கப்புடுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. உன்னைய வந்து அமெரிக்காக்காரன் என்ன பேசியிருக்கான், வந்து என்ன பேசியிருக்கான், நீ வந்து என்னெல்லாம் ஊழல் பண்ணியிருக்க, பார்மாக்யூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில டாக்ஸை குறைப்பதற்கு நீ என்னெல்லாம் திருட்டு வேலை பண்ண, எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க.
ம். ம்.
இந்தியால வேற யாரும் இதை பத்தி பேசல.
ம்.
ஏன் பிராமின் எக்ஸ்பிளாய்டேஷன் அப்படின்னு அமெரிக்காக்காரன் சொல்றான், BJP நோக்கி கேட்கிறாரு. உன் கட்சியில எவனா கேட்டிருக்கானா அதை பத்தி? இல்ல இல்ல, அவர் வந்து திமுகவின் துணை பொதுச் செயலாளர், அவர் திமுகவின் முகம்.
ம். அவர் சரியா கேட்டிருக்கிறாரு. ம்.
இன்னைக்கு எங்க போனாலும் modi யும் பயப்பட மாட்டோம், ஈடியும் பயப்பட மாட்டோம் சொல்லக்கூடியவர் இந்த கட்சியின் வருங்கால தலைவர், இளம் தலை இளைஞர் அணி செயலாளராக இருக்கவர் இல்லையா?
ம்.
சிஎம் எல்லா இடத்துலையும் பேசுறார். நீ வந்து மக்கள்கிட்ட போய் மக்கள் ம்
இவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. நியாயமா வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த ஏவல் ஏஜென்சிகளுக்கு பயப்பட வேண்டியவர்கள்.
ம்
இவங்க வந்து இவ்வளவு தைரியமா எதிர்க்கிறாங்க.
ம்
நீ வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிற, அன்டெஸ்டடு, உனக்கு அஞ்சு சதவீதம் வாக்கு இருக்கா நாலு சதவீதம் வாக்கு இருக்கான்னு தெரியாது, நீ எதுக்கு பயப்படுற அப்படின்னு மக்கள் வந்து பார்த்து கேட்க மாட்டாங்களா?
ம் ம் இல்ல இல்ல நீ வந்து BJP யின் கைக்கூலின்னு திமுகன்னு சொன்னா மக்கள் முதல்ல நம்புவாங்களா?
ம்.
இடிக்கு எதிராக
குருமூர்த்தி அப்படின்னு ஒரு பேர் உன் வாயில வந்துட்டோம் பார்ப்போம்.
ம் இல்ல குருமூர்த்தி உன்னை திட்டட்டுமே.
ம். மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவியா தவிர்த்து amitshah ன்னு சொல்லு பார்ப்போம், modi ன்னு சொல்லு பார்ப்போம், குருமூர்த்தின்னு சொல்லு பார்ப்போம்.
ம் modi யை தம்மா துண்டு குழந்தை கூட அடிக்குண்டா.
ஆ, அதுக்கு கூட பயப்படுறிய, எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச?
அடுத்ததா வந்து நாங்கள் சாத்தியப்படாத எதையும் வாக்குறுதியாக கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற சா ம் சாத்தியப்படாத வாக்குறுதினா என்ன?
ம். முதல்ல வாக்குறுதி கொடுப்பியா? ம்.
நுழைவுத் தேர்வு ரத்துன்றது சாத்தியப்படாததுதான்.
ம்.
கலைஞர் சாத்தியப்படுத்துற வரையும். எம்ஜிஆர் எண்பத்தி நாலுல நுழைவுத் தேர்வு கொண்டு வராரு.
ம்.
எண்பத்தி ஒன்பதுல ஒன்றரை வருஷம் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
திரும்பி தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதுக்கு மாற்றா இருபத்தஞ்சு சதவீதம் கிராமப்புற மாணவர்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரிகள் கலைஞர் கொண்டு வராரு.
ம். ம்.
அதை நீ அதை அடுத்து வந்த ஜெயலலிதா அதை வந்து ஒரு ரிவ்யூ வச்சோ ஒரு கமிஷன் வச்சோ இன்க்ரீஸ் பண்ணாம பத்தாம் பொதுவா ஏத்தி மொத்தமா முடிச்சுது.
முடிச்சது.
அதுக்கப்புறம் நுழைவுத் தேர்வு ரத்து சட்டம்ன்றதை கொண்டு வர்றாரு.
ம்.
இருபது வருஷம், எண்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரையும் இருபது வருஷம்.
ம். ம்.
நீட்டை எப்படியெல்லாம் அதிமுக வந்து மறைமுகமாக திணித்தது. ஒண்ணும் இல்ல, அனிதா வந்து வழக்கு போடும்போது ஒரு கோ பெட்டிஷனரா கூட admk கவர்மெண்ட் சேரல. அது எத்தனைக்குன்னா ரெண்டு ரெண்டாவது தடவை எக்ஸம்ஷன், ரெண்டாவது இன்னொரு வருஷம் எக்ஸப்ஷன்ன்றது தான் அனிதாவோட பிரேயர்.
செல் சேரல. ம்.
அதே ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் மாசம் விஜயபாஸ்கர் என்ன சொல்றாரு, நீட் விலக்கு வந்துடும், இன்னொரு வருஷத்துக்கு நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம்னு சொன்ன கட்சி தானே admk.
ம்.
அதை பத்தி நீ என்னைக்கா பேசியிருக்கியா?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாசமே திரும்பி அனுப்பப்பட்ட நீட் மசோதாவை மறைச்சிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணிக்கு முன்னாடி மெமரண்டத்துல வந்து நீட் விலக்கு வேணும்னு கேட்டார்ல edapadi, அதை பத்தி நீ என்னைக்காவது பேசியிருக்கியா மிஸ்டர் விஜய்?
ம். ம்.
ம் நீங்க சிஎம் தெளிவுபடுத்திட்டார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ம். ம்.
நாங்கள் எதிர்பார்த்தது நாங்கள் அனுப்புவோம், அவர்கள் ஒப்புதல் தெரிவிப்பார்கள், அதுவும் இல்லை என்றால் ராகுல் காந்தி வந்து ஒத்துக்கிட்டார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
நிச்சயமா நடக்கும். எதுவா இருந்தாலும் ஒரே நாள்ல நடக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் செய்வோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல போட்ட ஒரு தீர்மானம் ஞாபகத்துல வச்சுட்டு இருந்து அறுபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நிறைவேற்ற கலைஞர்.
ம் ம் என்னது பெண்களுக்கு சொத்துரிமை அத சொன்னாரா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல?
பெண்களுக்கு சொத்துரிமை சொன்னமா?
இல்ல சமத்துவபுரம் கொண்டு வர போறோம்னு சொன்னோமா?
ம்.
நீ வந்து அதிமுக மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் கோவை நான் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு பார்ட்டியா வருவேன் அப்படின்னா நீ திமுகவை எலக்ட்ரலா ஜெயிக்கலாம் ராஜா.
ம். ம்.
ஆனா திமுகவோட எக்ஸிஸ்டன்ஸை வந்து உன்னால ஒன்றும் முடியாது.
நீ வந்து வாக்குறுதி குடு குடுக்காம போ, அதை பத்தி வந்து எந்த ஒரு கவலையும் யாருக்கும் கிடையாது.
ம்
நீ வந்து என்ன வாக்குறுதி கொடுக்க போற அப்படின்னு யூகிக்கக்கூடிய அளவுல கூட உன் கட்சிக்காரனே கிடையாது.
ம்
ஏன்னா நீ எதுவுமே பேசல. நீ நீ வந்து சரஸ்வதி சபத்துல வந்த சிவாஜி மாதிரி கிடக்கிற. நீ நீ வந்து சும்மா வந்து மூஞ்ச மொட்டை காமிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிற, அவ்வளவுதான்.
ம் ம்
அதாவது கூட்டம் எல்லாத்துக்கும் கூடும், குரலி வித்தை காட்டுறவனுக்கு கூட கூட்டம் கூடும். அது வந்து வேடிக்கை பார்க்க வரக்கூடிய கூட்டம் கூடும். எவ்வளவோ கட்சிகள் கூட்டம் இருந்தது. சிவாஜி கணேசனை விட பெரிய நடிகனா நீ? சிவாஜி கணேசனுக்கு வராத ஒரு கூட்டம் உனக்கு வந்துருச்சா?
இன்னொன்று, இவங்க அண்ணாவை வந்து மிஸ்அப்ராப்ரேட் பண்ணது எனக்கு ரத்தம் கொதிக்குது லக்கி.
ம்.
அவன் எம்ஜிஆரை வந்து மடியில வச்சு கூட கொஞ்சட்டும்.
ம். எம்ஜிஆரை யார் வேண்டுமானாலும் எடுத்து செல்லட்டும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் அறுபத்தி ஏழுல நம்ம அதுக்குள்ள ஜெயிச்சிட்டோமான்னு ரேடியோ பெட்டியில பார்த்து கேட்ட மனுஷனை உன்னோட நீ கம்பேர் பண்றியே, நீ ரெண்டு வருஷத்துல ஆச்சு.
ம். ம். கட்சி ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷம் கழிச்சு, அதுவும்
அது எனக்கு அண்ணா வந்து எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னா, ஐம்பத்தி ஆ ஏழுல பெரியார் கைதானப்போ ஒன்று சொல்றார், இப்ப இருக்கிற பதினஞ்சு ஐம்பது ஆவதற்கு நான் பாடுபடுவேன் அப்படின்னு.
ம். ம்.
அறுபத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழுலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு ஒரு கட்டுரை இருக்கும்.
ஐம்பது. ம்.
இன்னும் பத்து வருஷத்துல நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொன்னார்.
ம்.
ஆட்சி அமைச்சார். அதுக்கான உழைப்பு இருந்தது.
ம்.
இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்பு போரில் எத்தனை தம்பிங்களை இழந்திருப்போம், எத்தனை பேர் ரத்தம் சிந்திருப்போம்.
நாளைக்கே ஆட்சி அமைப்புன்னு அவர் சொல்லவே இல்லை. ம். ம்.
எல்லாம் திமுக காரன் தானே.
இன்னி வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ
இன்னி வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கும் இந்தி திணிப்பு ஒழிகன்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து பேனரை வச்சுக்கிட்டு நடந்து போகிறவன் திமுக காரன் தான்.
ம் ம்
இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போடுறவன் திமுக காரன் தான்.
இந்திய வச்சு நீ திமுக அரசியல் பண்ண திமுகவோட யூஎஸ்பிடா அது.
ம். உனக்கு பயம், உன் படம் வந்து இந்தி பெல்ட்டில் ஓடாதோன்னு பயம் உனக்கு.
ஆ ஆ ம்
சொல்ல பார்ப்போம், இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்ல பார்ப்போம்.
ம்
திமுகவோட ஐம்பெரும் முழக்கத்துல ஒண்ணு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போங்கிறது.
ம் இந்திக்கு இங்கே இடமில்லை, இந்திக்கு இங்கே இடமில்லை அப்படின்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா.
நீ சொல்லு, தைரியம் இருந்தா சொல்லு, அது உன்னுடைய ஒரு கொள்கையான்னு சொல்லு. ம். ம்.
இப்படியாக கத்துக்குட்டிகளிடம்
நாம அரசியல் பேச வேண்டி இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு அவல நிலை தான்.
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டு பேர் தான் லக்கி.
ம்.
யார் தெரியுமா?
ம்.
ஒன்னு அண்ணாமலை, இன்னொன்னு சீமா. அண்ணாமலை வாயே பேசுறது இல்ல.
எவன் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விட்டது அவங்க ரெண்டு பேர் தான்.
ம் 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 அவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்தா அவங்கள வச்சு நம்ம ஷோ பண்ணலாம், எதுவும் பேசுறது இல்லை.
ம்.
அடுத்ததா முன்னேற்ற கழகத்தின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்து எழுபத்தி ஆறு ஒரு நம் நாடோட நாற்பத்தி ஒன்பதாவது எடிஷன்னா பழசை பார்த்துட்டு இருக்கும்போது நவம்பர் மாசமே வந்து மாநிலத்திற்குன்னு தனி கல்விக் கொள்கை வேண்டும்னு எழுதியிருக்காரு.
ம்.
நாற்பத்தி ஒன்பதுல எழுதுனது.
சுதந்திரம் வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிருக்குது.
ரெண்டு வருஷம் கட்சி தொடங்கி மூணு மாசம்.
அரசியலமைப்பு சட்டம் கூட நடைமுறைக்கு வரல.
மாநிலத்திற்குன்னு கல்விக் கொள்கை வேண்டும் அப்படின்னு அண்ணா எழுதியிருக்காரு. அப்படின்றப்போ இந்த கட்சி எவ்வளோ ஃபியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ணியிருக்கு.
ம்.
சில சமயம் வந்து ஒரு சாகச மனப்பான்மையில இரு
அதாவது இந்தியாவில் ஆயிரம் கட்சி உருவாக்கி இருக்கலாம்.
ம்
அந்த கட்சிகளுக்கான தேவையெல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட முடிந்து போச்சு.
ம்
மகத்தான வெற்றியை அஸ்ஸாமில் பெற்ற மகந்தாவெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம்.
ம்
ஆனா ஒரு கட்சிக்கான தேவை தான் இறந்து போயிட்டு அதற்கு பிறகு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகும் கூட இன்னமும் நீடித்து கொண்டே இருக்கிறது.
ம்
இன்னும் நூறு ஆண்டு கழித்தும் கூட திமுக என்கிற ஒரு கட்சியுடைய தேவை இந்த மாநிலத்துக்கு தேவை, இந்த மக்களுக்கு தேவை. அந்த அளவுக்கு பில்டிங்கை வந்து ஸ்ட்ராங்கா போட்டு போயிருக்காரு அண்ணா.
கடைசி சூத்திரன் கடைசி சூத்திரன் இழிவுக்கு இல்லாமல் ஒரு தன்மானத்துடன் வாழ் வாழ்கிறான் அப்படின்றப்போதான் இந்த இயக்கத்தின் தேவை முடிவு.
ம்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒரு சூத்திரன் எனக்கு இனிமேல் இழிவில்லை, நான் தன்மானத்தோட வாழ்றேன், எல்லாரும் சமமா நான் நடத்துறாங்க,
ம். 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 எனக்கு வந்து மொழி திணிப்பு கிடையாது, என் மீது பண்பாட்டு திணிப்பு கிடையாது, ம்.
எனக்கு மொழி திணிப்பு கிடையாது, நான் நான் கருவறைக்குள்ள போய் சாமிக்கு நானே வந்து அர்ச்சனை பண்ணுவேன்,
அர்ச்சனை பண்ணுவேன், சாமி வேணுமா வேணாமாங்கிறத நான் முடிவு பண்ணிப்பேன்.
முடிவு பண்ணுவேன். இது சூத்திரன் ஆண் மட்டும் இல்லை, திருநங்கை வரையுமே சொல்றேன்.
ம். ம்.
ஒரு திருநங்கை ஒரு பட்டியல் சமூகமோ ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகமோ அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு திருநங்கை கருவறைக்குள்ள போய் அர்ச்சனை பண்றதுக்கு எவனும் தடையா இல்லை அப்படின்றப்போ அன்னைக்கு அது வந்து ஒரு சூத்திரனா கூட இருக்கலாம், இல்ல ஒரு பார்ப்பனரனா கூட இருக்கலாம்.
ம். ம்.
அன்னைக்கு தான் இந்த இயக்கத்தின் தேவை
அது நாள் வரை திராவிட இயக்கத்துடைய தேவை இருந்து கொண்டேதான் இருக்கும்.
இருந்து கொண்டே இருக்கும். மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.